வணக்கம். திருப்போரூர் முருகன் துணை. 2024ஆம் ஆண்டுக்கான சித்திரை மாத பலன்கள். நிர்வாக திறமை கொண்ட meenarasi நேயர்களே, உங்களுடைய ராசியிலேயே ராகு இருப்பதால் உடல் உஷ்ணமாக இருக்கும். மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டிய நேரங்கள். ஏழில் ராகு, ஏழில் கேது உட்கார்ந்திருப்பதால் மனைவி வகையில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வழி உண்டு. கவனமா பேசுங்க, கவனமா நடந்துக்குங்க. 7.5 வருஷம் சனி பிடிச்சிருக்கு. 7.5 வருஷம் சனி பாத சனி வந்திருக்கு. பாத சனியில் விரய சனி வந்திருக்காரு உங்களுக்கு. அந்த விரய சனி வரும்போது 7.5 வருஷம் சனிக்கு உண்டான கஷ்டங்களை கொடுப்பாரு. நோய் வரும், பசங்களுடைய படிப்பு தடைப்படும், முன்னேற்றங்கள் தடைப்படும். பசங்க படிச்சு மேலே வரணும்னு நினைப்பீங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ண வேண்டிய குழந்தை 100 மார்க் எடுக்க வேண்டிய குழந்தை 70 மார்க் எடுக்கும், 60 மார்க் எடுக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? குழந்தை படிக்கல, என்ன குழந்தை மேல குறை கிடையாது. உங்களுக்கு மேல ஏறி இருக்கிற கிரகம், பிடிச்சிருக்கிற கிரகம் செய்யக்கூடிய வேலையினால அது பாதிக்கப்படும். அதனால கவலைப்படாதீங்க. குழந்தைங்க ரொம்ப நல்லா வருவாங்க. ஏன்னா பாக்கியஸ்தானத்தை குரு பார்த்துட்டாரு. அதனால பாக்கியங்கள் இருக்கு, பூர்வ புண்ணியம் இருக்குது, முன்னோர்கள் செய்த தான தர்மங்கள் உங்களை வந்து காப்பாத்திடும். அதனால கருத்து வேறுபாடு வந்தா கூட சந்தோஷங்களை அடைஞ்சிருவீங்க நீங்க. இப்போ மனைவிக்கு தேவைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க, குழந்தைங்களுக்கு தேவைப்பட்டதை வாங்கி கொடுப்பீங்க. தொழிலால நஷ்டம் அடைஞ்சவங்கெல்லாம் தொழிலால ஒரு சில கஷ்டங்கள் வரும். அது உங்களுக்கு நஷ்டமா இருக்காது, லாபத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஏன்னா பொங்கு சனியில விரய சனியா இருக்கிறதுனால நீங்க சனிக்கு எள் தீபம் ஏத்திட்டு வர்றது நல்லது. கருப்பு துணி வாங்கி எள் தீபம் ஏத்துங்க. நீல கலர் கல் பர்மா நீலம் வாங்கி போட்டுருங்க, காஷ்மீர் நீலம் வாங்கி போடுங்க. வெளியில நல்லதெல்லாம் நடக்கும். இல்லை எதுவும் வாங்க முடியலையா, நீல கலர் ஷர்ட்டு, லைட் ப்ளூவில் பேனா, கட்சிப்பு அது மாதிரி வச்சுக்கோங்க. குழந்தைங்க படிப்பு கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணாதீங்க, பூஸ்டிங் கொடுங்க. குழந்தைய நல்லா டியூஷன் அனுப்பி நல்லபடி படிக்க வைங்க. தட்டி கொடுங்க, அடிக்காதீங்க, பயம்புறுத்தாதீங்க. அதாவது மனைவியும் பயம்புறுத்தாதீங்க. மனைவி வகையில் கருத்து வேறுபாடு வந்தாலும் அவங்க கவலைப்படக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் பிரயோகம் பண்ணாதீங்க. நல்லதெல்லாம் நடக்கக்கூடிய நேரங்கள் இருக்கு, சந்தோஷம் இருக்குது. ஏன்னா பாக்கியஸ்தானத்தை குரு பார்த்துட்டான்னு சொன்னா எல்லாமே குரு பார்க்க கோடி தோஷம் விலகிடும், சூரியனை கண்ட பனி மாதிரி விலகிடும். அப்ப நீங்க கவலைப்பட, என்னடா இது மாதிரி இருக்கு, கஷ்டம் வந்து கஷ்டம்லாம் ஓடி போயிடும். அவர் பார்க்கக்கூடிய கிரகம் வந்து தேவகுரு. தேவகுரு தீய கிரகத்தினுடைய வீட்டை பார்த்துட்டதுனால தீயருடைய செயல்பாடுகள் செயலிழந்து போய்விடும். எல்லாரும் சந்தோஷமா இருக்கக்கூடிய நேரங்கள். இந்த வருஷம் ரொம்ப நல்ல வருஷம், பயன்படுத்திக்கங்க. பொங்கு சனி நேரத்துல முதலீடு செய்யுங்க, நஷ்டம் ஆகாம முதலீடு செய்யுங்க. பின்னாடி பிற்காலத்துல பயங்கர லாபத்தை கொடுக்கக்கூடியவா இருக்கும்.